ஸோ என்னுடைய மனதில் இருக்கிற சில கேள்விகள் அந்த கேள்வி அண்மையில் நீங்கள் பார்த்தா தெரியும் ஒரு சில இயக்கத்தோட சம்பந்தமான முந்தைய தலைவரோட நின்றவர்கள் தங்களை தாங்களே சொல்லிக் கொடுத்த ஒன்று ரெண்டு பேர் ஒன்றரை பேர் எனக்கு எதிராக வீடியோ போட்டு கொண்டிருப்பார்கள் அப்படி பார்த்தா கனடா போலீஸ் கார் கலவெடுத்த என்று சொல்லி பிடிச்சி அடைச்சிட்டாங்க நியூஸ் சார் இயக்க போராளி என்று போடுவானுகள் வீளம் நிசானோ ஊழல் நிசானோ அடுத்த நாள் பார்த்தால் கார் கார் கலவெடுத்த என்று சொல்லி வீடியோ வரும் இவனையும் வேண்ட மனசையும் பிடிச்சாச்சு அப்படி தலைவரோடு அப்படி நின்ற வேண்டு சொன்னாங்க இப்போ கார்களவை எடுக்கிறார்கள் சொன்னால் அது தலைவருக்கும் அவமானம் எங்களுடைய தேசிய தலைமைக்கும் அவமானம் எங்களுடைய தேசிய போராட்டத்துக்கும் ஆகுதியா போன எல்லாருக்குமே அவதானம் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இங்க கொஞ்சம் யாழ்ப்பாணத்துல கிழக்கு மாநிலத்தில் இருந்து அடிக்கடி வீரியோடு போடும் நான் பேரை சொல்லல அர்ஜுனாவுன கொள்வன்ட்டு ஓ மையா ரெடி நான் ரெடி நீங்க ரெடினா நான் ரெடி வாங்கோ அடிபடுவோம் என் ஏன் சும்மா நீங்க உங்க தூரல இருந்து சுடுவான் கிழக்கு மாநிலத்துலேருந்து இருந்து வானத்தை நோக்கி ஷூ அனு சுட்டு விட அது வந்து வடக்கு மாநத்திலே மண்டையில விழாது வாங்க கையால் அடிபடுவோம் நீங்க கட்டுமஸ்தான கையால் அடிபடிச்சு ஆகும் போது என்னது அப்படி தலைவரோட நின்றாக்கல் என்று சொல்லிக் கொள்றார்கள் இப்போ இன்னொரு விரோதியாக பார்க்குறதா இருக்கு சோ நான் என்ன நினைக்கிறேன் தலைவர் என்ற பத்தி பார்ப்போம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து ஜூட்டி போய் இல்லை தலைவர்த்த பேர் அடிச்சு என்ன நடந்து என்ன நடந்து என்ன நடந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாள் இந்தியாவில் இருந்தோம் அடிக்க திடீர்னு சொல்லுவான் தலைவர் இருக்கிறாரு அப்பா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அடுத்த நாள் வீடியோ வரும் பல நெடுமாறனுக்கு பைத்தியம் உண்டு ரோவுக்கு பின்னால் தான் இவர்கள் இவ்வளோத்தையும் செய்யறாங்க அன்மையில பார்த்தா எங்களுடைய சி வி விக்னேஸ்வரன் வந்து ரோகு வேண்டாம் நான் நான் நினைச்ச கெஸ்ஸிங் எப்படியாக இருந்த என்றால் ரெண்டு வகையான கெஸ்ஸிங் விடயங்கள் நடந்திருக்கலாம் ஒன்று தலைவர் தன்னுடைய உடம்பை எடுக்க எண்பதாம் ஆண்டு ஆண்டுகள்லேயே தான் ஒரு பெட்ரோல் கேனோட தெரிஞ்ச மினிசன் இங்கே தன்னுடைய உடம்பை விட்டுட்டு போகிறதுக்கு தலைவர் ஸோ ஏதாவது ஒன்று நடந்திருந்தால் அவர்கள் அடையாளம் இல்லாமல் தடங்கள் இல்லாமல் அவர்கள் அவருடைய தடங்கள் கடைசி நேர தடங்கள் அளிக்கப்பட்டிருக்கலாம் நடந்திருந்தால் நடக்கவில்லை என்றால் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் பதுக்குள்ள பேர்ந்து இவர்கள் மாறி மாறி கைப்பார்கள் தலைவர் என்ன கோழியா நாட்டை விட்டு ஓடுறதுக்கு கொண்டு ஒருத்தன் கயப்பான் இன்னொருத்தன் கதைப்பான் தலைவரை வந்து அமெரிக்கா கொண்டு போயிட்டு இன்னொருத்தன் கயப்பான் கியூபா கொண்டு போயிட்டு இன்னொருத்தன் கதைப்பான் பிடிச்சு இந்தியா கொடுத்தாங்க அப்படி மாறி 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 வியூஸ் வர வேணுமன்றதுக்காக வீடியோ கொண்டு கொண்டிருப்பார்கள் நான் ஏன் தலைவர் இருக்கிறாரா இல்லையான்னு இந்த கடிதத்தை கொண்டு வந்திருக்கின்றான் இந்த விடயத்தை நான் கொண்டு வைக்கிறேன் சொன்னால் என்னுடைய மனசை பொறுத்த வரைக்கும் தலைவர் இருக்கோன்னு பண்றது கடவுள் இருக்கோம் பண்றதுதான் எல்லாருடைய ஆசையும் அதுல எந்த சந்தேகம் இல்ல பாரகமன்றத்துல சொன்னால் வெளியிலையுமே சொல்றேன் கடவுள் இருக்கோம் பண்றதுல எந்த சந்தேகம் இல்லை என்னுடைய கடவுள் நான் கையெடுத்து கும்பிடுற ஒரே ஒரு மனுஷன் அந்த மனுஷன் தான் சோ அவர் இருக்கோம் பண்றது என்னுடைய ஆவா வரைக்கும் நான் இருக்கோன்னு இருக்கோன்னு நினைச்சுப்ப நான் என்னுடைய அப்பா இருக்கிறார் உயிரோடுன்னு சொல்லி யாராவது சொன்னா இவ்வளவுதான் சந்தோஷப்படணும் அது பலபடி மடங்கு நான் சந்தோஷப்படுவேன் தலைவர் இருக்கிற யாராவது சொன்னான் அல்லது வாரகா இருக்கட்டும் அல்லது இருக்கண்டோ யாராவது சொன்னா சந்தோஷப்படுவோம் திரும்பியும் பழையபடி நாங்கள் போராட வரலாறுக்கு போய் நிற்க போற மாட்டா இல்லை ஆனா எங்களுக்கு ஆடி போராடின மனுஷன் சந்தோஷமாக நிம்மதியாக எங்கள் விடத்துல பத்திரமாக இருக்கு என்று சொன்னால் அவர் ஒரு சந்தோஷம் தன்னால் முடிஞ்சதை தன்னுடைய பிள்ளை ரெண்டு பிள்ளைகளையும் வளர்ந்து விட்டு அந்த மனிதன் இருக்குன்னு சொன்னா சந்தோஷம் ஆனால் அவரை கோழியாக சித்தரிக்கும் என்ற ஒரு பயத்துல நான் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படிதான் நான் உண்மையாக நினைக்கிறேன் அவர் ஒரு கோழியாக எங்கண்டாக்கள் என்னையே இவ்வளவு கிளிக்கிறார்கள் நாளைக்கு தலைவர் வந்தா தலைவர் இருக்கா எனக்கு தெரிஞ்ச தலைவர் ஒரு கோழி என்று யூடியூப்ல பாடடிச்சு போடக்கூடிய தான் என்னுடைய தமிழ் இனம் என்னுடைய தமிழ் இனம் இப்படிப்பட்ட இருந்தா அப்படி ஒரு கேவலமான இனம் தான் என்னுடைய தமிழ் இனம் தலைவரை கேவலமாக சித்தரிச்சு குடு கொண்டு போன சொன்னால் குடுவிவா வியாபாரம் செய்தேன்னு சொன்னால் டக்ளசேவ் ஐயா ஐயா டக்ளசானந்த ஐயா சோனா இருக்கும் சோ இதுக்கு மேல கருத்துக்களை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் என்ன பொறுத்த வரைக்கும் தலைவர் இருக்கோணுமண்ட் ஆசைப்படுறேன் இருந்தால் சந்தோஷப்படவும்ல ஆயிரம் ஆயிரம் கோடி தமிழ் மக்கள்கிட்ட நானும் ஒருத்தன் இருப்பேன் அவ்வளவுதான் சில விஷயத்துக்கு வருவோம் தலைவர் நேரம் சொன்னவர் எங்களுடைய போராட்ட வடிவம் மாறும் ஆனால் போராட்டம் மாறாது சோ அந்த போராட்ட வடிவத்தை யார் கொண்டு போக போறாரன்றது நாங்க தான் தீர்மானிக்கோம் சுமந்திரன் ஐயா கொண்டு போக போறாரா பரங்கிய இனத்தை சேர்ந்த சாணக்கியன் ஐயா கொண்டு போக போறாரா ஓம் நல்ல அவரே சொல்லியிருக்கார் சாணக்கிய சொல்லியிருக்கார் தான் ஒரு பரங்கிய நண்டு தன்னுடைய தந்தை தாய் வழியில் வந்து பரங்கிய பறங்கிய பெண்ணுவருடைய திருமணம் ஒருவர் ரத்தம் கலந்துருக்கிறது அதனால்தான் பறங்கியர்களை போல வெள்ளையாக இருக்கிறார் என்று சொன்ன அவருடைய வீடியோ ஒன்று என்னிடம் இருக்கிறது ஆகவே அதைத்தான் வேண்டிய மற்றபடி இன இனக்கதைகள் இல்லை பரங்கிய மக்களும் எங்களோட சேர்ந்து வாழ வேண்டிய எங்களுடைய நாட்டின் வாழ்கின்ற நாலாவது மக்கள் தான் இப்போ ஜூதர்களையும் கொண்டு வந்து சேர்ந்திருக்கிறார்களாம் ஜூதர்களுக்கு நர்சரி கட்டுக்கிறார்களாம் நல்ல விஷயம் அரசாங்கம் நல்ல விடியாங்க எல்லாத்தையுமே செய்யுங்கோ ஒரு பிரச்சனை ஸ்ரீதரன் ஐயா தான் எங்களுடைய வழக்கமான முதலமைச்சரா அவரோட தான் எங்களுடைய வரலாறு போப்போதா சரி மக்கள் அதை தீர்மானித்தான் நான் ஒதுங்கி விடுவேன் அதில் எந்த சந்தேகமும் இல்லை சரி மணிவணன் என்ன வழக்கமான முதலமைச்சரா உமாரன் ராஸ் ஐயா டக்லஸ் சேவானந்தா அங்கஜன் ராமநாதன் சுரேஷ் பிரேமச்சந்திரன் யோசிச்சு பார்ப்போம் விட்டுடன் எங்கண்ட ஈழத்தின் கத்தல் குயில் கத்தல் குயில் என்று சொல்றாண்டா குயில் கத்தினா அப்படித்தான் இருக்கு சுகாசன் தான் அந்த இந்த ஆள இவங்களை பார்த்து சொல்லு சொரினா சுகாசன்னா தான் எங்களுடைய வடக்குமான முதலமைச்சரா ஏன் எங்களுடைய கஜேந்திரன் வடக்குமான முதலமைச்சராக கூடாது அவர் தான் எங்களுடைய மக்களுடைய தலைவன் கஜேந்திரன் மக்கள் தலைவன் கஜேந்திரன் எப்படி இருக்கும் தலையங்கம் நான் ஒதுங்கி வருவேன் சரி நான் யாரையும் விமர்சிக்கவில்லை நான் யோசிச்சு பார்க்குறேன் எங்களுடைய மக்களுடைய தலைவர்களாக இருக்கலாம் கஜேந்திர குமார் பொண்ணு மேடம் சரி வேற யாராவது பேர் தான் சொல்லுவோம் அதுபோல் இபிஆர் லெவலில் புலட் சித்தார்த்தன் எங்களுடைய தேசியத்தின் அடுத்த தலைவன் நீங்களே நான் வசதிக்கிறீங்க வீடியோ பார்த்துட்டு வீடியோ போடுறது நான் சரி சுரேஷ் பிரேமச்சந்திரனையும் சொல்லியாச்சு வேற யார் அரசியல் நின்றாக்கள் ஜோகபாலன் தமிழ் மக்களுடைய தலைவன் மயூரன் இப்போ யார் எங்களுடைய தலைவராக இருக்கலாம் தலைவருக்குரிய வெட்டிடமா போகவும் இருக்க தான் போகுது சரி ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ ஸோ ராமநாதன் செத்தலம் இல்லை ராமநாத நச்சுனா வரையிலுமா வரையலாது எங்களுடைய தேசியத்துக்கான வெட்டிடத்தை நாங்கள் பேணி கொடுறதுக்கு சரியான முக்கியமோ இல்லையோ அதைத்தான் நான் செஞ்சு கொண்டுருக்கிறேன் தேசியத்துக்கான வெட்டிடத்தை பேணி கொடுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் முதலாவது அந்த தேசியத்துக்கான வெட்டிடத்துல புதுசாக ஒரு ஒரு அவரால் கொண்டு இருக்குறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அவ்வளவுதான் என்னுடைய அரசியல் அரசியல்லேருந்து காணாமல் போயிடுவேன் நான் அப்பவே சொன்னான் உங்களுக்கு ஏன் இளஞ்சலியன் ஐயா அந்த இடத்துல எந்த மனம் கேட்டது உங்களுடைய மனம் அதையும் கேட்டால் இளஞ்சலியன் ஐயாவை நாங்கள் கலந்தகார வரலாறு ஒன்று இருக்குது சி வி விக்னேஸ்வரன் ஐயா ஒரு நீதிபதியாக கொண்டு வந்து நாங்கள் பட்டு நாங்கள் அனுபவம் ஆகவே சில பேர் சொல்றார்கள் சி வி சி வி விக்னேஸ்வரன் ஐயா போல் வந்தால் என்ன செய்யறோம் இளஞ்செலியன் ஐயா கண்டு சில சில கோட்பாடுகள் அவருடைய அவருடைய முறைகள் எல்லாமே எனக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கிறது நீதித்துறை என்ற உண்மையான குறை நீதியா கேள்விய கட்டு ஜாண்டு கேள்வி கேட்டுக்கூடிய இப்ப இருக்கிற இப்போ இருக்கிற நீதிபதிகள் நாளைக்கு திட்டமிட்ட ரீதியில் வந்து வேறு யாராலையும் ரீப்ளேஸ் பண்ணப்படுவார்களாக இருந்தால் நான் நினைக்கிறேன் வடக்கு மாநிலத்தில் அதுக்கு பிறகு ரோட்ல வச்சு சும்மா ஆடு மாடு வெட்டுற மாதிரி வெட்டுவானுன்னு நினைக்கிறேன் அந்த அதுக்கு ஏதோ நீதித்துறை தற்போது காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது இப்போதையும் உண்மையான ஒரு ஒன்று ரெண்டு சுயாதீனமாக இயங்கக்கூடிய யாருக்கும் பயப்படாத நீதிபதிகளால யாழ்ப்பாணத்த நீதித்துறை கடைசி வரைக்கும் உயிர்ப்போட இருக்கிறது அண்மையாக கூட ஒரு சில விடயங்களை பாராளுமன்றத்தில் என்னோட கதைக்க சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் நான் நீதித்துறைக்கோ வைத்தியத்துறைக்கோ எதிரானவன் அல்ல அண்மையில் எங்களுடைய நீதிபதி அவர்கள் ஒருவர் சொன்ன விஷயம் வந்து எனக்கு நல்லா உறுத்தினது நீங்கள் ஒரு வைத்தியராக இருந்து ஒரு விடயத்தை நீங்கள் மெருகூட்டுறதுக்கு தான் ட்ரை பண்ணணும் ஒரு விடயத்தை வந்து பிழை என்று சொல்லி அதனுடைய சர்வீஸை கட் அவுன் பண்ணுறது செய்யக்கூடாது நீங்கள் பட்டம் அது பிழை விட்டுருக்கிறேன்னு ஒத்துக்கூட நான் ஓ நான் அப்படி செய்திருக்க கூடாது அதை நான் பொலிஷ் பண்ணியிருக்கோம் இன்னொரு மெடிக்கல் நான் ஆகிறதோட பொலிஷ் பண்ணியிருக்கோன்னு இல்லையா அதை நான் அந்த கட்டமைப்புகளை உடைக்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு என்னுடைய அரசியலை விட்டுச்சிட்டு இருக்க கூடாது நான் ஏற்றுக் கொடுக்கணும் அடுத்த முறை பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து சில தெளிவான விடயம் யாருமே கதைக்க பயந்த விடயங்களை நான் கதைப்பேன் அதுல சந்தேகம் இல்லை இப்ப நாங்கள் தலைவரை பற்றி காய்ச்சி விட்டுருவோம் ஸோ போராட்ட விடயங்கள் போராட்ட இது வந்து போராட்டம் மாறி போனாலும் போராட்டம் மாறையில கடைசி தமிழன்ற குரல் ஒரு இருக்கும் வரைக்கும் போராட்டம் மாறும் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து செவிந்தியர்களுக்கு ஒரு மாநிலம் இருக்காண்டா இல்லை ஆனா அமெரிக்காவே செவிந்தியர்கள் தான் அதே தான் ஒரு காலத்துல நாங்கள் இயக்கர் நாகரண்டு இருந்த நாங்கள் இப்போது கேட்டி கேட்கிறார்கள் ஆதிக்குடி நீங்களா நாங்களா இந்தியாவில இருந்து வந்த தான் நாங்கள்ன்னு சொல்லி மகவம்சம் தீப வம்சம் எல்லாத்தையுமே மாத்தி சொல்றாரு ஆகவே ஒரு தமிழினத்தின் கடைசி அரசன் பேர் போடலாம் என்றால் மேதகுமட்டும் தான் அதுதான் கடைசி அரசன் அரசன் என்றால் படை இருக்கணும் அரசன் என்றால் அந்நிய நாடு கேட்டால் நடு போகணும் இப்போ கூட பக்கத்து நாடு தெற்கு நாடு ரெண்டு வச்ச கொள்வோமே பாராளுமன்றத்தில் கதை கேட்க கூட நடுங்குது ஏன் ஏண்டாப்பா பயப்படுறியாது ஏண்டாப்பா அந்த அந்த படத்தை நாங்கள் ஃபோனில் வச்சுருந்தா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி பீட்டி அந்த வேறு அந்த பயம் அந்த பயம் அது சாகும் வரைக்குமே அந்த பயம் இருக்குது ஒவ்வொரு முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுடைய நாடு ப பயங்கரமா அங்குள்ள போய்க்குள்ள தேவைப்பட்ட பேர் மேதகு எல்லா சிங்கள மக்களும் சேர்ந்த அந்த இடத்துல தான் இப்படி நடந்திருக்குமாங்கிற நாடுக்கு வாங்க உள்ள ஊழல் செய்வாங்களாண்டு சரி பரவாயில்ல பார்த்தா பார்த்தா அமைச்சர் சந்திரசேகரனுக்கு வாக்கு தேவைக்கு வாக்கு தேவைப்படுது மேதகு அதே பேர் தான் சொல்லணும் மேதகு வேலுபிள்ளை சொல்லி தான் சந்திரசர் அமைச்சர் அவர்களுக்கும் வாக்கு எடுக்கவன் அவருடைய வீரம் தெரியுமா ஓர்மம் தெரியுமா தெரியும் எங்களுக்கு நல்லா தெரியும் நாங்கள் இங்கே தான் இருந்த நாங்கள் நாங்கள் ஓடி போயில நாங்கள் இங்கே பிறந்து இங்கே பிறந்து தான் டைலிங்ல இருக்கிறமே ஒழிய ட்ரினிட்டியில் படிச்சு லண்டனில் போயிருந்திட்டு வந்து இங்கே ட்ரைலிங் கூலாக இல்லை அதிகம் அவளை கொள்ளுமா யாழ்ப்பாணம் வெண்ணிக்காட்டுகளுக்குள்ளே மாங்கோட்டியே அடிச்சு கொண்டுருந்து ராமநாத அர்ச்சுனா தான் ஒரு ட்ரைலிங் வேலாம் இருக்கிறான் ஸோ தலைவர் இருக்கிறாரான்னு அந்த கேள்விக்குள்ளே எனக்கு சொல்லக்கூடிய பதில் வந்து அந்த மனுஷன் மனம் முழுக்க இருக்குது ஆனால் எங்கேயோ இடத்துல உயிரோடு இருக்கணுமெண்ட்டு ஆசைப்படுறேன் எங்களுடைய போராட்டம் வடிவம் மாறி போராட்டம் மாறையில் ஆகவே தலைவருடைய அந்த வெற்றி இடத்துக்கு நாங்கள் எங்களோட சந்ததியில் ஒருத்தனை கொண்டு உண்மையான ஒருத்தனை கொண்டு வந்து நிறுத்தும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் ஆனால் அந்த பேரை பாவிச்சு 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 இப்போவுமே யூடியூப்பில் ஐபிசி தமிழில் அல்லது என்னுடைய நிராஷ் டேவிட் ஏதாவது தன்னுடைய காசு அவசரமா கஷ்டமெண்டா போடக்கூடிய வீடியோ தலைவர் பற்றி ஒரு நாள் வசனம் எழுதி ஒரு நல்ல ஒரு கம்பீரமான குரல்ல ஆனந்த ஆனந்தபுர சமரணம் எப்படி நடந்தது தெரியுமா தீவனண்டா யார் தெரியுமா பானு வேண்டா அப்படி என்று தெரியுமா பால்ராஜ் என்ற திரையிறக்கம் தெரியுமா நூற்றி ஓடும் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் காசு வரும் அதால அதுக்கு தான் தலைவர் ரெண்டு வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதே மாதிரி தான் ஒரு சில புல்லுருவிகள் தன்னுடைய வீடியோவில் தென்னை பற்றி போடுற வீடியோவுல கூட முன்னுக்கு ராமனா ஆற்றினாலோட படத்தை போட்டு வெள்ள வேனை விட உசி இந்த அரசியல் பயங்கர மோசமாக பா இருக்குன்னு சொல்லி ஒரு ஆட்டுக்கு கூட மரியாதை இல்லை செம்மரின்னு சொன்னார் அதைவிட கேவலமான நபர்களால் போட்டிருக்கார் என்பது தான் உண்மை ஆகவே தலைவரை மனசில் நிறுத்தி கொண்டு தான் என்னுடைய அரசியல் பயணம் எப்பவுமே இருக்குது இந்த தலைவர் இருக்கிறாரா இல்லையான கேள்விக்குள்ள ஒரு சில பேர் வந்து இப்ப ஆரம்பிச்சிருக்கணும் என்னென்றால் தலைவருக்கு நினைவு தினம் கொண்டாடுவதற்காகவும் தலைவர் இறந்த நாளை கொண்டாடுவதற்காகவும் அவங்க இறந்தது நீங்க நீங்களும் என்னுடைய அப்பாக்குண்டு வரைக்கும் நான் செத்து விடு கொண்டாடுகிறேன் அண்ணாமர்கள் அந்த ரெடி செய்கின்ற நேரங்கள்ல நான் போறிலே அப்பா செத்து கண்டனியோனி அதெல்லாம் நான் போறேன் அம்மா கொள்ளி வைக்க வேண்டியது நான் அப்பா வேண்டி வைக்க வேண்டியது மூத்தன்னா அப்பாவினுடைய பொடியை நாங்கள் பார்க்கல அப்பா பதவி ஹாஸ்பிட்டலேருந்து தூக்கி கொண்டு போயிருக்கிறாங்க எங்கேயோ கொண்டே கையால் வெட்டி அந்த மனுஷனை கொடுக்குறாங்க காலத்தையும் பெட்டி அது நினைச்சா நெஞ்சு பதவதைக்கும் ஆனால் அதற்காக என்னுடைய தந்தை இறந்து விட்டார்னு சொல்லி நான் ஏற்றுக்கொள்வது தயாராகலை என்னுடைய தந்தையையும் தமிழீழத்தின் தந்தையையும் இறந்து விட்டார் என்று சொல்லி அரசாங்கம் தந்திருக்கின்ற சர்டிஃபிகேட்டை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராகவில்லை கடைசியும் முடிவுமான பதவி